ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அடுத்து தலைவனுக்கு மார்புல என்ன இருக்குன்னா எம்போடு கொம்போடாமை இவை மார்பிளங்கன்னார். ஏழு அவன் மாலை என்னையா இது நெஞ்ச இது மார்பிளை தெரித்திருக்கான். திருமார்பில் என்னையா இருக்குன்னா எலும்பு, பன்றிக்கோடு. பன்றிக்குன்னா பந்து மூக்கு இப்படி இருக்கும், காட்டு பன்றி இப்படி இருக்கும், பன்றிக்கோடு, ஆமை ஓடு. என்ன அலங்கார பொருளாக இது, என்ன முத்தாரமாக இதுன்னா இல்லை. அவன் சுடுகாட்டில் சுற்றுகின்றவன். அவர்களே ஞானிகளே மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தரே அடிக்கடி சுடுகாட்டுக்கு போவார். அங்கே இருக்க எலும்பு கூட பார்ப்பார். அது எலும்பு கூட எதுக்கு பார்க்கணும்? நிலைமை வரும், மரணம் வரும், ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுறதுக்கு, மனசுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணும். ஹே எறும்பு சாவு வரும், சாவு வரும்னா எம்போடு கொம்போடாமே பன்றி கொம்பு மார்பிள். சிவபெருமானுடைய மார்பிள் தரித்திருப்பது, திருமார்பிள் தரித்திருப்பது எலும்பு மாலையாக கோத்திருக்கிறான். சிற்றெலும்பு பெரிய எலும்பாக இருக்கும். அதை வந்து சின்ன பிள்ளைங்க எலும்பு இருக்குது, பெரியவங்க எலும்பு இருக்குது. சின்னவர்களும் சாப்பிட்றார்கள், பெரியவர்களும் சாப்பிட்றாங்க அர்த்தம். எம்போடு கொம்போடு ஆமை, ஆமை ஆமை ஓடு. ஏன் ஆமை ஓடு வச்சிருக்கேன்னா, பன்றி கோடு என்பது பன்றி கொம்பு. மும்மலத்தினுடைய வேகத்தை கொன்று விட்டேன் என்று பொருள். அது மும்மலத்துடைய வேகத்தை கொன்று விட்டேன். மும்மலம் அது பன்றி, அதை கொன்று அந்த கொம்பு எடுத்து விட்டேன்னா. ஏன் எலும்பு போட்டிருக்கேன்னா சக்தியெல்லாம் போயிடுச்சு காத்தோடனா. என்னை வஞ்சித்த சக்தி அந்த சத்து, சத்து தானே என்னை கொன்றது. சத்து தான் விஷமாக இருந்துச்சு, அதை கொன்று விட்டேன். அதுக்கு தான் எலும்பு. அப்போ அங்கே இது இல்லை, சத்து இல்லை. அப்போ காமதேகம் நீங்கி விட்டது. எம்போடு கொம்போடு ஆமை. அப்போ பன்றிக்கு மும்மலம் வந்து விட்டேன், சக்தி போய்விட்டது. உடம்புல இருக்க அந்த பெண்மையால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து எடுத்த இந்த உடம்பு நச்சுத்தன்மை நீங்கி விட்டது. சக்தி போயிடுச்சு, சக்தி உடம்புல இருந்த சத்து போயிடுச்சு. நான் சக்தி தானே ஏட்டிக்கிட்டே வந்தேன், நான் சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன், சைவ உணவு சாப்பிட்டேன், சக்தி இருந்தது. கனல் ஏற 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 உடம்புல சக்தி எல்லாம் போய் இப்போ சிவத்தின் கூறாக நிற்கிறேன் நான். அது அப்போ அதுக்கு என்ன எடுத்துக்காட்டா, நான் சக்தி இழந்து சிவமாக இருக்கிறேன். அதான் எலும்பு, எலும்பு மாலை. பன்றிக்கோடு மும்மலத்தை வென்று விட்டேன். ஆமை ஓடு எதுக்கு அண்ணா? பொறி உடனே வென்று விட்டேன். ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் யாமா புடைத்த நான் வள்ளுவன். ஒரு ஜென்மத்தில், ஒரு தவத்தை மேற்கொண்ட ஜென்மத்தில் காமதேகம் நம்மை வஞ்சிக்கும், அதை வெல்லுதல். ஆமை என்ன செய்யும்? ஆமை போய்கிட்டே இருக்கும். துன்பம் வந்தால் என்ன செய்யும்? அந்த அஞ்சு உறுப்பு உள்ளே இழுத்துக்கும்.
அந்த 5 உறுப்பும் உள்ளே இழுத்துக்கும். துன்பம் இல்லைன்னா அப்படியே பார்க்கும். நரி என்ன செய்யும்? அப்படியே போவோம். மேலே அதுக்கு கடினமான ஓடு இருக்கும். நரி பார்க்கும், பிரட்டி பிரட்டி பார்க்கும், அப்படியே அசையாமல் இருக்கும். அந்த ஆமையோட இயல்பு. சரி, யார் நம்ம எதிரி வந்து விட்டான், நாம் வந்து கை கால் நீட்டினாக்கா பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி இழுத்துக்கும். அப்படியே கிடக்கும். அப்போ என்ன சொல்கிறார் இங்கே? பொறிபுலன்கள் அதன் வழி செல்லாது தடுத்து விட்டேன். ஆமை ஓடு, ஆமை ஓடு இருக்கு. ஆமை ஓடுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், தன்னுடைய வழி மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லப்பட்ட பொறி வழி செல்லாது என் வழி படுத்தி விட்டேன். அதுக்கு தான் இந்த ஆமை ஓடு போட்டிருக்கேன். இதை முத்தாரமா இது புரிந்து கொள்ளுங்கள், தத்துவம் இது. எம்போடு கொம்போடாமை இவை மாறு விளங்க அடிக்கடி புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எலும்பு காமதேகம் நீங்கியதற்கு எடுத்துக்காட்டு, பன்றி கொம்பு மும்மலத்தை வென்றதுக்கு எடுத்துக்காட்டு, ஆமை ஓடு பொறிவுடன் அதன் அதன் வழியை செல்லாது அடக்கி விட்டேன் என்பதற்கு அர்த்தம். எம்போடு கொம்போடாமை இவை மாறு விளங்க எருதேறி ஏழையுடனே. ஏழை என்பதற்கு பெரிய ரகசியம். தன்னிடம் ஒன்று இல்லை, எல்லாம் ஓடிவிட்டது, சத்தே இல்லை. சத்து தானே மூலதனம். ஒரு பெண்ணுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சத்து தான் மூலதனம், எல்லாம் போயிடுச்சு. அவன் எருது ஏறி ஏழையுடனே. எருதுன்னா அது காளை வாகனம், விடை ஏறும் விடை, விடைனா காளை வாகனம். அப்போ மூச்சு காற்று காளை வாகனம்னு பொருள். மூச்சு காற்று வசப்பட்டதினால் தேகமாசி நீங்கியது, சக்தி நீங்கியது. அப்போ என்ன சொல்றார்? காளை வாகனத்தை வர்றார். காளை வாகனத்தை போகணும், காளை வாகனத்தை மேலே போகணும். இவை மாறுபலங்க இறுதியேறி ஏழை உடனே. சக்தி இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு மூலதனமே இல்லை. ஏன் 90 வயசு கிழமை என்ன செஞ்சான்? பெண்களை பார்த்தா என்ன செய்வான்? அங்கே ஒன்றும் டப்பா காலி. அதை இப்போ 70-80 வயசு கிழமெல்லாம் பார்க்குறான். அது யார்? கண்ணாடி பார்க்குறான் போஸ்டரில். அது யார் இது? ஓஹோ, அந்த பெண்ணு என்ன திருமணம் ஆகலை, உனக்கு நட்டம்னா திருமணம் ஆச்சு அவள் உனக்கு நட்டம். அது யார் திருமணம் செஞ்சுக்கிட்டா? என்ன நினப்பு போதா உனக்கு? உன் நினப்பு போதானே, உன்னை விடுமா அது? ஆனால் சத்து இல்லை. இதயத்தில் அந்த நச்சுத்தன்மை இருக்குது. கடைசி வரலும் உன்னை விடாது. 90 வயசானாலும் விடாது, 110 வயசானாலும் விடாது. காமத்தை வெல்லும் வரையில் உன்னை கொல்லாமல் விடாது. ஆக அதை அவனே செய்கிறான். அந்த சத்து போய்விட்டது. தேகத்தை என்னை வஞ்சித்த காமத்தை கொன்றுவிட்டேன். என்னை வஞ்சித்த காமத்தை கொன்று விட்டேன். ஆனால் இப்போ ஏழையாயிருக்கிறேன். தலைவன் என்னை நாடி வந்து விட்டான். எருதேறி ஏழையுடனே தலைவன் என்ன செய்கிறான்? பொன்பதி மத்த மாலை பொனுள் சூடி வந்தன் உளமே புகுந்தாதனால். அவன் என்ன செய்தான்? கீழ் நோக்கி பாயக்கூடிய திரவ பொருளை அமிர்தமாக மேல் நோக்கி அவன் நான் விரும்பினேன். நான் அவனை பூஜை செய்திருக்கிறேன். பூஜை செய்ததால் தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. நான் ஏழையாகிவிட்டேன். காளை வாகனத்தை வந்தான். அங்கே உமாதேவியும் சிவபெருமானும் வந்தார்கள். நான் முன்னே சொன்னேன், உமாதேவி என்பது சக்தியின் கூறு, உடம்புல சத்து. சிவம் என்பது உடம்புல உள்ள வெப்பம். சத்து சித்து, சத்து சித்து ஆனந்தம் சொல்லுவான். அதை முறைப்படுத்தப்பட்டது. என்ன செய்கிறான்? பொன்பொதி மத்த மாலை பொருள் சூடி வந்து உளமே புகுந்த அதனால் நான் உருகி தியானித்தேன். அவன் எல்லத்தில் எழுந்துள்ளினான், அடியனது உள்ளத்தில் எழுந்துள்ளினான். இங்கே புகுந்தான். அவன் உள்ள என்ன செய்வான்? உள்ள புகுந்துட்டான். உருகி தியானம் செய்ய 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 என் உள்ளத்தில் புகுந்து விட்டான். அடியேன் உள்ளத்தில் புகுந்து விட்டான். முத கவியில் விளக்கம் தரும்போது அடியேன் உள்ளத்தில் எழுந்துள்ளினான். இங்கே புகுந்து விட்டான், உள்ள நுழைஞ்சிட்டான். உருகி தியானம் செய்தாதான் வருவான். இல்லாட்டி பாவிக்குள்ள நுழைவானா? பாவிக்குள்ள நுழைவானா? என்ன, நுழையவே மாட்டான். புண்ணியவானா இருந்து நுழைய யாராவது சொல்லி தர வேண்டும். பெரியவர்களை திருவடியை பூஜை செய்யணும்னு சொன்னால் தான் வருவான்.